ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி பயணிக்கின்ற பாதையில் கொங்குநாடு முழுவதும் தேர்தலுக்கு அனைவரையும் தயாராக்கும் வகையில் எங்கள் ஒன்றிய செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் காலையில் நடந்திருக்கிறது. மாலையிலே ஆட்சி மன்ற குழு கூட்டம் நடைபெற இருக்கின்றது. மொத்தத்தில் சட்டமன்ற தேர்தலுடைய பரபரப்பு என்பது ஆறு மாதங்களுக்கு முன்பிருந்தே தமிழகத்திலே ஆரம்பித்திருக்கிறது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய அரசியல் என்பது கொங்கு மண்டல பகுதியினுடைய முன்னேற்றம், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்ற கோணத்திலே தான் நாங்கள் அரசியலை அணுகுகிறோம். எப்போது அரசாங்கத்தால் நல்லவை நடந்தாலும் அதற்கான வரவேற்பையும் பாராட்டையும் தெரிவிக்கின்றோம். அதே சமயத்திலே ஏதாவது குறைகள் இருந்தாலும் அதை சுட்டி காட்டுவதற்கு எப்போதும் தயங்குவது கிடையாது. அப்படி நாம் இங்கே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நாமக்கல்லை பொறுத்தவரை பல்வேறு விஷயங்கள் நடந்திருந்தாலும் இன்னும் ஒரு சில விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறது. அதற்கும் தொடர்ந்து தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இப்போது கூட நாமக்கலுடைய சுற்றுவட்ட சாலையை அமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார். திருச்செங்கோட்டினுடைய சுற்றுவட்ட சாலையும் திறப்புக்கு தயாராக இருக்கிறது. இப்படி அந்த பணிகளெல்லாம் இன்றைக்கு நாமக்கல் மாவட்டத்திலே நிறைவு பெற்றிருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்தை நிலத்தடி நீரை மேம்படுத்துகிற திருமணி முத்தாறு திட்டம் இதுவரை நிறைவேறாமல் இருப்பது வருத்தப்படக்கூடியது. அதை தொடர்ந்து நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதே போல அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திலே விடுபட்ட குளங்களை இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். கரூர், நாமக்கல், ஈரோடு மாவட்டங்களை சார்ந்த நீரேற்று பாசன திட்டங்கள் பதினோரு திட்டங்கள் இன்னும் கிடப்பில் இருக்கிறது. அதற்கான ஒப்புதலை பெறுவதற்கான அந்த முயற்சிகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நடந்த அத்தனைக்கும் பாராட்டும் பொழுது இந்த விஷயங்களும் நடக்க வேண்டும் என்று தேர்தலுக்குள்ளாக இதற்கெல்லாம் அறிவிப்பு பெற்றுவிட முடியுமா என்கிற வகையிலே நாங்கள் இன்றைக்கு முழு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதனால் வருகிற தேர்தல் என்பது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை கருத்திலே கொண்டு இருக்க வேண்டும் என்று மக்களிடத்திலே கோரிக்கையாக இந்த நேரத்திலே நான் வைத்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
திருமணி முத்தாறு திட்டம் நீங்க என்னென்ன கேட்குறீங்க, என்னென்ன நடந்திருக்கு? திருமணி முத்தாறு திட்டத்தில் திருமணி முத்தாறு திட்டம் நம்ம என்ன கேட்டிருக்கோம், இப்போ ஏதோ நடந்திருக்கு.
திருமணி முத்தாறு திட்டத்திலே சேலம், நாமக்கல், திருச்சி மூன்று மாவட்டங்களில் இருக்கிற குளங்களை கண்டிப்பாக நிரப்ப முடியும். மொத்த தண்ணீர் பிரச்சனையை அது தீர்க்கக்கூடிய திட்டமாக அது இருக்கிறது. அது இப்போது கேட்கின்ற திட்டம் அல்ல, ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே மக்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிற திட்டம். அது பத்தாயிரம் கோடி என்று மதிப்பிட்டிருந்தாலும் பத்தாயிரம் கோடி ஒரே வருடத்திலே செலவிடப்படுவது கிடையாது. அது இன்னும் அந்த செலவுகளை குறைத்து குறைவான செலவிலே அதை செயல்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அரசை நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் உடனடியாக அதற்கு ஒரு குழுவை அமைத்து அந்த திட்டத்தை ஆரம்பிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான்.
காவேரி உபரி நீர் வந்து திருமணி முத்தாறுல ஜாயின் பண்ணாதான் சொல்றேன், அதான் கேட்குறீங்க நீங்க.
ஆமா, அதாவது மேட்டூரிலே காவிரியிலே உபரியாக திறந்து விடப்படுகிற தண்ணீர், அது திருமணிமுத்தாறு திட்டத்தினுடைய அந்த திட்டத்திலேயே அங்கு தண்ணீர் எடுக்கக்கூடிய இடம் காவிரியிலே உபரி நீர் வருகிற நேரத்திலே தான் தண்ணீர் இதிலே வரும். அந்த உபரி நீரைத்தான் கேட்கின்றோம்.
உபரி நீர் வருவதை அனுப்பினாலே போதும். வீணாக கடலிலே கலக்கிற அந்த தண்ணீரைத்தான் நமது வறண்ட பகுதிக்கு திருப்ப வேண்டும் என்று கேட்கிறோம். அதுதான் திருமணிமுத்தாறு.
சார், ஆட்சி மன்ற குழு கூட்டம் எப்ப?
ஆட்சி மன்ற கூட்டு இப்ப ஒரு அஞ்சு மணிக்கு.
இப்ப திமுக கூட்டணியோட தொடர போறீங்களா எப்படி சார்? எத்தனை தொகுதி கேட்க போறீங்க? தொடர போறீங்களா?
அதுல என்ன பிரச்சனை இருக்கு? நல்லா தானே போயிட்டு இருக்கு.
சார், அதை கேட்கிறேன். அதான் கூட்டணியோட திமுக கூட்டணி தொடர போகுது இதுதானே சொல்றீங்க?
நல்லா தானே போயிட்டு இருக்கோம். நல்லா தானே போயிட்டு இருக்கு.
அதான் கேட்கிறேன்.
ஆ ஆமா
திமுக கூட உங்க உங்க கட்சி கூட்டணி தொடர போகுது வரும் சட்டமன்ற தேர்தல்.
ஆமா.
அதான்
அதுல என்ன உங்களுக்கு டவுட்? நீ கேட்கறத பார்த்தா
இல்லைண்ணா, அதுதான் எவ்வளவு சீட்டு கேட்குறீங்க?
நீங்க சொல்லுங்க, அதுக்கு நீங்க சொல்லுங்க.
எவ்வளவு சீட்டு?
சீட்டு கேட்கறது நான் திருப்பி தான் கேட்கணும். உங்களுக்கு சொன்னா வாங்கி கொடுப்பீங்களான்னு கேட்பேன்.
இல்ல, நீங்க சொல்றது எங்களுக்கு
ஏன்னா இப்ப திமுக கூட்டணியில் இருக்கிறீங்க,
அதனால பாருங்க, அதாவது எத்தனை தொகுதிகள் என்பதெல்லாம் கூட்டணிக்கு தலைமை ஏற்கின்ற கட்சியினுடைய தலைவரிடத்திலே கேட்க வேண்டிய விஷயங்கள். அதை பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்லி அதில் ஒரு அழுத்தத்தை உருவாக்குவதற்கு எப்போதும் நாங்கள் விரும்புவது கிடையாது. அதை பற்றிய பேச்சுக்களை பத்திரிகையாளர் சந்திப்பில் எத்தனை தொகுதி என்றெல்லாம் நாங்கள் பேசுவது கிடையாது.
திமுக கூட்டணியில் இருக்கிறீங்க, இப்ப ஆட்சியிலே அதிகாரத்திலே பங்கு கேட்போம், ஆட்சியிலே அதிகாரத்திலே பங்கு கேட்போம். உங்க கருத்து
ஏன் எல்லாரும் கேட்குறாங்கிறதால கேட்குறீங்களா?
இல்லை? உங்க கருத்து.
இல்லை, அப்படி அப்படி ஒரு எண்ணம் எங்களுக்கு இல்லை.
சார், இந்த பாஜக வந்து கொங்கு மண்டலத்தை வந்து டார்கெட் பண்ணிட்டாங்க. அதனால வந்து உங்களுக்கு எதுவும் பாதிப்பு தொடர்ந்து மத்திய
எல்லாரும் தான் இப்போ யார் கொங்கு மண்டலத்தை டார்கெட் பண்ணலை? எந்த கட்சி கொங்கு மண்டலம் வேண்டாங்கிறாங்க? அதிமுக கொங்கு மண்டலத்தை டார்கெட் பண்ணலையா? திமுக கொங்கு மண்டலத்தை டார்கெட் பண்ணலையா? எல்லாருமே கொங்கு மண்டலத்தில் எல்லா தொகுதிகளையும் வெற்றி பெற வேண்டும் என்றுதான் இன்றைக்கு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு கட்சி மட்டும் தனியாக அதை குறிவைக்கிறார்கள் என்று அவர்கள் எதுவும் சொன்னதாக எனக்கு தெரியவில்லை. நம்மாவே நம்மளே ஏதாவது உருவாக்கி பேசுவதுதான்.
நீங்க எந்த தொகுதியில் சார் போட்டி போடுறீங்க? சட்டமன்ற தேர்தலில் நீங்க எந்த தொகுதியில்?
அதெல்லாம் கூட்டணி பேசுறப்பதானே பேச முடியும்.
சார், இந்த கடந்த சில நாட்களாக வந்து இந்த திமுக காங்கிரஸ் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. அதை பத்தி எப்படி பாக்குறீங்க சார்? நீங்க திமுக கூட்டணியில இருக்கீங்க.
அது அது வந்து ஒரு சலசலப்பாக நான் பார்க்கவில்லை. இதுவெல்லாம் தேர்தலுக்கு முன்னால் நடக்கின்ற விஷயங்கள் தான். அவர்கள் தான் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு குழுவை போட்டுவிட்டோம். அந்த குழுவும் அறிவாலயம் சென்று சந்தித்து விட்டு வந்துவிட்டது. இதில் என்ன பிரச்சனை என்று அதனுடைய மாநில தலைவர் கேட்கின்றார். காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு பொறுப்பாளர் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுகிறார்.
சும்மா பரபரப்பை ஏற்படுத்துறதுக்காக எதையாவது பேசுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை.
இப்போ அந்த ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகல, அது வந்து மத்திய அரசு வந்து நம்ம முதல்வர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
சம்பந்தப்பட்டவர் அதை பத்தி பேசவே இல்லை. சம்பந்தப்பட்டவர் அதை பத்தி பேசினாரா? அந்த படம் யாருக்கு முக்கியமோ அவர் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட ஒன்றிய அரசையோ அல்லது தணிக்கை வாரியத்தையோ குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. சம்பந்தப்பட்டவர் என்ன பேசுகிறார் என்று பார்ப்போம். ஆனால் சுத்தி இருக்கிறவங்க பேசுறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க.
இல்லைன்னா முதல்வர் வந்து மத்திய அரசு வந்து ரொம்ப குறை சொல்லியிருக்காருன்னா.
அது அவருடைய நிலைப்பாடு. என்னை பொறுத்தவரை சம்பந்தப்பட்டவர் ஏன் பேசாமல் இருக்கிறார்?
ஏன் பேசாம இருக்காரு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது அவருக்கு தானே தெரியும். நீங்க அவரை கேட்கணும். அவர் ஏன் பேச மாட்டேங்கிறாரு எங்கிட்ட கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? அவர் பேசலைங்கிறது எனக்கு தெரியும். அந்த கருத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஏன் பேசலைங்கிறது அவருக்கு தான் நீங்க கேட்கணும், இல்லை அவங்க கட்சிக்காரங்ககிட்ட கேட்கணும்.
சரிங்க, நன்றி.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.